வணக்கம் நண்பர்களே, நானும் என் அத்தையும் பேருந்தில் பயணிக்கும் போது ஏற்பட்ட மறக்க முடியாத அனுபவம் என் வாழ்க்கையில் மிகவும் நெருக்கமான, மனதில் எப்போதும் பதிய இருக்கும் ஒரு பயணக் கதை. அந்தக் காலம் நான் சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தேன். வேலை வீடு என்று ஒரே ஓட்டமாக ஓடிக்கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில என் அத்தை பானுமதிக்கு திருநெல்வேலியில் நடக்கும் ஒரு குடும்ப நிகழ்வுக்கு போயிட்டு வரணும்னு அப்பா சொன்னாரு. நானும் ஓகே சொல்லி அத்தையுடன் பயணிக்க தீர்மானித்தேன். இது ஒரு கட்டாய பயணமா தொடங்கினாலும் என் மனதில் எப்போதும் இருந்திருக்கும் ஒரு இனிமையான நினைவாக மாறியது. சென்னை முதல் திருநெல்வேலி பேருந்து பயணம் தொடங்கியது. நாங்கள் இருவரும் கடைசி இருக்கையில் அமர்ந்திருந்தோம். பயணம் மெதுவாக ஆரம்பித்தது. சற்று நேரத்தில் வேலை சோர்வினால் நான் தூங்கிப் போனேன். என் தலையோ அத்தையின் தோளில் சாய்ந்துவிட்டது. அவர் மெதுவாக அழைத்தார். கார்த்திக், தூங்கிட்டியா? அந்த குரலில் ஒரு அக்கறை, ஒரு குடும்ப நெருக்கம் இருந்தது. நான் நச்சன. மன்னிக்கணும் அத்தை, கொஞ்சம் களைப்பாயிருந்தது. அவர் மெதுவாக சிரித்தபடி, சரி, தூங்கிக்கோடா, நீ இப்படி ஓடுகிற வாழ்க்கைக்கு ஓய்வு தேவை. அந்த வார்த்தைகள் என் மனதை இளைக்க செய்தன. நாங்கள் பேசத் தொடங்கினோம். வாழ்க்கை, கனவுகள், குடும்பம், தனிமை என பல விஷயங்கள். அவருடைய அனுபவங்களில் நிம்மதி இருந்தது, நேர்மை இருந்தது. அவருடைய வார்த்தைகள் என் மனதை மெல்ல மாற்றின. நான் அத்தையிடம் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டேன். மாமா எப்படி வேலை செய்கிறார்? அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததே, இப்போது உடல்நிலை சரியா என்று கேட்டேன். அத்தை மிகவும் வருத்தத்துடன் கூறினாள். பரவாயில்லை, மருத்துவரிடம் காண்பித்து சரி பண்ணிவிட்டோம் என்று கூறினாள். மாமா உடல்நிலை சரியாகிவிட்டது என்று கேட்கும் பொழுது எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. அப்போது அத்தை என்னிடம் கூறினாள், மாமா உடல்நிலை சரியாக இருக்கும் பொழுது கடுமையாக தினமும் வேலை செய்வாராம். அவர் அப்படி வேலை செய்வதை பார்த்து அத்தை மிகவும் ஆச்சரியத்துடன் மாமாவை பார்த்துக் கொள்வாராம். மாமாவும் விடாமல் ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் கடுமையான வேலை செய்து வந்திருக்கிறார். ஆனால் ஒரு நாள் கூட மாமா வேலை செய்யவில்லை என்றால் அத்தைக்கு தூக்கமில்லையாம். அதே போல மாமாவுக்கும் வேலை செய்யவில்லை என்றால் தூங்க செல்ல மாட்டாராம். திடீரென்று இப்படி ஆகிவிட்டது என்று மருத்துவரிடம் காண்பித்து மாமா உடல் நலம் சரி செய்து இப்போது தினமும் வேலை செய்கிறார் என்று முழு விவரத்துடன் என்னிடம் அத்தை கூறினாள். அத்தைக்கு இன்னும் குழந்தைகள் இல்லை. என்னை அத்தை ஒரு நாள் வீட்டுக்கு வரச் சொல்லி எப்படி மாமா போல் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருகிறேன் என்று சொன்னாள். ஏனென்றால் நானும் சென்னையில் வேலை செய்கிறேன் அல்லவா, அதனால் இங்கு ஊரில் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள் என்று அத்தை என்னிடம் பேருந்து பயணத்தில் சொல்லிக் கொண்டே வந்தாள்.
நானும் அதை ஆர்வமுடன் கேட்டுக்கொண்டு வந்தேன். அந்த 10 மணி நேர பயணம் ஒருவிதமான உறவு புரிதலை உருவாக்கியது. ஒரு அத்தை மருமகன் உறவுக்குள் இருக்கும் அன்பு, மரியாதை மற்றும் ஒட்டுமொத்த குடும்பம் என்பதைப் பற்றிய புரிதல். பயணம் முடிந்ததும் பேருந்தில் இறங்கும்போது அவர் ஒரு வாடிய முகத்துடன் சொன்னார். இப்படி சில நேரங்கள்தான் நமக்கு தங்கும். ஆனா அவை நிறைவான நினைவுகளா மாறணும். நான் சொன்னேன், நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எனக்கு வழிகாட்டி போல இருக்கு அத்தை. உங்கள் வார்த்தைகளும் துணையும் மறக்க முடியாதது. பேருந்து நம்மை கொண்டு திருநெல்வேலி பஸ் நிலையத்துக்கு வந்து சேர்ந்தது. சுமார் காலை 6 மணி நேரம். சூரியன் சற்று சோம்பலாக வீதியில் ஒளி வீசிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் நாங்கள் இருவரும் மெதுவாக இறங்கி சுறுசுறுப்பாக நம்முடைய பைகள் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தோம். அத்தையின் நண்பர் வீட்டில் தங்க அரேஞ்ச்மெண்ட் இருந்தது. அங்கே போனதும் சத்தமில்லாத அமைதியிலும் அன்பு நிறைந்த வரவேற்பும் கிடைத்தது. சாப்பாடு வைக்கப்பட்டிருந்தது. இடியாப்பம், வெண்டைக்காய் குழம்பு, தேங்காய் சட்னி. அத்தையின் நண்பர் சுமதி தாய் நம்மை சிரித்த முகத்துடன் வரவேற்றாங்க. அதற்குப் பிறகு குடும்ப நிகழ்வு நடத்தப்படும் மண்டபத்துக்குச் செல்லத் தயாரானோம். அத்தைக்கு தெரிந்தவர்கள் பலரும் வந்திருந்தார்கள். அவ்வளவுதான், அத்தையின் முகம் ஒளிவிட்டு பளிச்சிட ஆரம்பித்தது. எல்லோருக்கும் என்னை பரிசு போல் அறிமுகப்படுத்தினாள். இவன்தான் என் சகோதரரின் மகன் கார்த்திக். ஊருக்கு வந்திருக்கேன் எனக்கு துணையாக. நான் ஒரு வினோதமான பெருமையுடன் நின்றேன். அந்த வார்த்தைகளில் அத்தையின் பாசமும் பெருமையும் தான் ஒளிந்திருந்தது. அது எனக்கு ஒரு நிம்மதியை தந்தது. மாலை நேரம். நிகழ்வு முடிந்தபின் நாங்கள் இருவரும் அங்குள்ள நதிக்கரையிலே நடந்து சென்றோம். பசுமை, மெல்லிசை போன்ற நிலை. அப்போது அத்தை சும்மா ஒரு பக்கமாக கண்ணோட்டம் பார்த்தபடி பேச ஆரம்பித்தாள். கார்த்திக், எல்லோருக்குமே வாழ்க்கையில் ஒருவிதமான கனவுகள் இருக்கும். ஆனா சிலருக்கு அது சும்மா கனவாதான் முடிஞ்சிடும். நான் மெதுவாக கேட்டேன், அது எதுக்காக அத்தை? அவள் சிரித்தாள். ஒரு வெறுமையோடும் உண்மையோடும். நான் ஒரு குழந்தை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக ஆசைப்பட்டேன். ஆனா அது நிச்சயமாக நம் கைவசத்தில் இல்லாத ஒன்று. மாமா எதுவும் சொல்ல மாட்டாரு. ஆனாலும் ஒரு பிள்ளையை வளர்க்கும் கனவோட தான் இருக்கேன். அந்த வார்த்தைகளுக்கு நானே பதில் சொல்ல முடியாமல் போனேன். அத்தையின் துயரமும் அவளது தன்னலமற்ற அன்பும் ஒரே சமயத்தில் என் மனதை தாக்கின. அது ஒரு மிகப்பெரிய உண்மை. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் சில பக்கங்கள் நம்மால் எழுத முடியாது. அத்தையின் ஆசையை மனதில் கொண்டு நான் சற்று தயங்கியபடியே கேட்டேன்.
அத்தை, நீங்க குழந்தை வேண்டும்னா ஏன் ஒரு குழந்தைய அடாப்ஷன் பண்ணக்கூடாதா? அவள் சற்றே ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். பின் மெதுவாகச் சொன்னாள். அது நினைத்தேன். ஆனா என்னுடைய குடும்பம், சூழ்நிலையெல்லாம் இன்னும் தயாரில்லை போல. ஆனாலும் ஒரு நாள் நிச்சயமாக. அந்த வார்த்தைகளில் இருந்த நம்பிக்கை என்னையும் தொட்டது. முடிவில் பயணத்தின் சுவை. திரும்பும் பயணத்திற்கு இன்னும் சில மணி நேரம்தான் இருந்தது. நாங்கள் அந்த நேரத்தை வீணாக்காமல் ஒருவருக்கொருவர் இன்னும் நிறைய விஷயங்களை பகிர்ந்தோம். அத்தையின் வாழ்க்கை, மாமாவின் உழைப்பு, என் கனவுகள், என் அலுப்புகள் எல்லாமே அந்த 10 மணி நேர சாலையில் பதிந்தது. பேருந்தில் திரும்பும் வழியிலும் நாங்கள் பேசிக்கொண்டே வந்தோம். சிரிப்பு, சில நேரங்களில் அமைதி, சில நேரங்களில் நினைவுகள், இந்த எல்லா உணர்ச்சிகளும் நம்மை இணைத்துக் கொண்டது. சென்னையை அடைந்த பிறகு நான் இறங்கும் தருணத்தில் அத்தை என்னிடம் சொன்னாள். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம்தான் கார்த்திக். ஆனா ஒவ்வொரு பயணத்திலும் நாம் யாரோ ஒருவரின் மனதில் ஒரு இடத்தை வாங்கணும். நீ என் மனதில் ஒரு சிறந்த இடம் வாங்கிட்ட. நான் நெகிழ்ச்சியுடன் பார்த்தேன். அத்தை, உங்கள் வார்த்தைகள் எனக்கு வாழ்க்கை முழுக்க வழிகாட்டும். உங்க அன்பு என் சக்தி. இந்த பயணம் முடிந்தாலும் அந்த அனுபவம் என்றும் தொடரும். ஒரு அத்தை மருமகன் உறவின் உண்மையான கதை. வாழ்க்கை என்ற பயணத்தில் ஒரு அழகான அத்தியாயம். பேருந்து சென்னையை அடைந்ததும் நான் இறங்க தயாராக இருந்தேன். அத்தையும் மெதுவாக என்னை பார்த்துக் கொண்டாள். அத்தையை பார்த்தேன். அவள் கண்களில் ஒரு நெகிழ்ச்சி. அவள் மெதுவாகச் சொன்னாள். இந்த பயணம் மட்டுமில்ல, நீயும் என் நினைவில் எப்போதும் இருக்கப் போற. நானும் சிரித்தேன். நீங்களும் என் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பயணக்காரி அத்தை. அந்த வார்த்தைகளோடு நாங்கள் பிரிந்தோம். ஆனால் அந்த பயணத்தின் சுவை என் மனதில் என்றும் பசுமையாக இருக்கின்றது. பயணம் முடிந்துவிட்டது. ஆனால் அந்த உறவு மட்டும் முடிவடையவில்லை.